அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இன்று ஒரு கதை. அந்த கதையில் உள்ள விஷயம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். கதையோட தலைப்பு அன்னதானத்தின் மகிமை. கதையை ஆரம்பிக்கலாம். சத்தியபுரி அப்படிங்கிற ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்திற்கு அக்கம் பக்கத்து ஊர்களில் இல்லாத ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதுதான் முன்னோர் கட்டி வைத்த பிரம்மாண்டமான சிவன் கோயில். அதை நிர்வகித்து வந்த விஸ்வநாதர் பக்தியும் ஒழுக்கமும் நிரம்பியவர். அவருக்கு வாய்த்த தர்மபத்னியும் கணவனுக்கு இணையாக நல்லொழுக்கங்களுடன் திகழ்ந்தார். விஸ்வநாதர் பிறந்தபோது இந்த குழந்தைக்கு இதுதான் கடைசி பிறவி, இவர் ஒரு குழந்தைக்கு தந்தையானதும் துறவரம் மேற்கொள்வார். அந்த வாழ்க்கையின் மூலம் பிரம்ம ஞானம் அவருக்கு வாய்க்கும். அவர் துறவரம் மேற்கொள்ள விரும்பும் பொழுது உறவினர் யாரும் அவரை தடுக்க வேண்டாம். அவ்விதம் தடுப்பதனால் பயன் ஒன்றும் ஏற்படாது. அவருடைய போக்கிற்கு விட்டுவிடுங்கள் என்று அவருடைய ஜாதகத்தை கணித்த ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருந்தனர். விஸ்வநாதர் பசிப்பிணி போக்கும் மருத்துவர் போல் விளங்கினார். தம்மை அண்டின ஏழை எளியவர்களுக்கு அவர் அயராமல் அன்னம் பளித்தார். இறைவன் திருவருளால் அவருக்கு போதிய செல்வமும் இருந்தது. அவருடைய அன்னதான பணிக்கு எந்த காலத்திலும் தடை ஏற்படவே இல்லை. அந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு குணசீலன் என்று பெயர் சூட்டினர். ஒரு நாள் இரவு விஸ்வநாதர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் வாரணாசியில் உறையும் சிவபெருமான் தம்மை அழைத்து சந்நியாச தீட்சை தருவது போல் உணர்ந்தார். விஸ்வநாதர் தமக்கென வாய்த்த கடமைகளை அறநெறி நின்றும் பிறழாமல் நடத்தி வந்தார். அவர் அனுஷ்டித்து வந்த சுவதர்மமே சவருக்கு போதிய மனப்பரிபாகத்தை தந்திருந்தது. விஸ்வநாதர் கண்ட கனவு அவர் உள்ளத்திலிருந்து ஏதோ ஒருவித படலத்தை அல்லது திரையை விளக்குவது போல இருந்தது. அவர் காசி சேஸ்திரத்தை நோக்கி துறவியாக சென்று விட்டார். விஸ்வநாதர் சென்ற பிறகும் அவருடைய மனைவி தான் சிரமப்பட்ட நிலையிலும் கணவன் விட்டு சென்ற அன்னதான பணிக்கு ஒரு குறையும் வராமல் தொடர்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சிறுவன் குணசீலன், அம்மா, நீ நாள்தோறும் இப்படி அன்னதானம் செய்கிறாய், இதற்கு என்ன காரணம்? இவ்விதம் அன்னதானம் செய்வதால் உள்ள செல்வமும் கரைந்து போய் நாம் வறுமையில் வாட நேருமே என்று தாயை கேட்டான். அதற்கு அவள், மகனே, எனக்கு காரணம் ஒன்றும் தெரியாது. உன் தந்தை இது போலவே அன்னதான பணியில் மிகு ஈடுபாட்டுடன் பல ஆண்டுகளாக செய்து வந்தார். அவருக்கு விருப்பமானது என்பதால் நானும் அதை தொடர்ந்து செய்து வருகிறேன், அவ்வளவுதான் என்றார்.
தாயின் பதில் குணசீலனை சிந்திக்க வைத்தது. எந்த செயலுக்கும் பலன் உண்டு என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன்படி பார்த்தால் அன்னதான பணிக்கும் ஏதாவது பலன் இருக்க வேண்டும் அல்லவா? அது என்ன பலன் என்பதை காடு சென்று நான் கடும் தவம் இயற்றி தேவதையிடம் அறிந்து கொள்ளப் போகிறேன் என்று தாயிடம் குணசீலன் தெரிவித்தான். அவனுடைய யோசனையை தாயும் மனமுவந்து அங்கீகரித்து வாழ்த்து கூறினாள். அவன் காடு செல்வதற்கும் அனுமதியும் அளித்தான். மகனுக்கு வேண்டிய உணவு போன்றவற்றை அவள் ஒரு மூட்டையாக கட்டினாள். குணசீலன் தன் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவன் தந்த அவள் தந்த மூட்டையுடன் காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் பசியால் வருந்திய ஒரு வயோதிகரை சிறுவன் சந்தித்தான். அன்னதானத்திற்கே பெயர் பெற்ற குடும்பத்தில் பிறந்தவன் அல்லவா குணசீலன். அவன் தாய் தந்த உணவை வயோதிகரிடம் கொடுத்து தன் பயணத்தை தொடர்ந்தான். பொழுது சாய்ந்தது. இருள் சூழ்ந்து விட்டதனால் அதற்கு மேல் சிறுவனால் பயணத்தை தொடர இயலவில்லை. இனி என்ன செய்வது என்று அவன் காட்டில் தயங்கி நின்ற போது வேடன் ஒருவன் தற்செயலாக அங்கு எதிர்பட்டான். அவன் குணசீலனிடம், தம்பி, அகால வேளையில் கொடிய மிருகங்கள் நடமாடும் இடத்திலே நின்று கொண்டிருக்கிறாயே, எந்த நிமிடமும் மிருகங்களால் உனக்கு ஆபத்து நேருமே என்று கேட்டான். சிறுவன் சொன்னான், ஐயா, என் தாயின் அனுமதியுடன் அன்னதானத்தின் சிறப்பை அறியும் பொருட்டு தவம் பழக வந்திருக்கிறேன். இன்னும் நீண்ட தூரம் போக வேண்டும் என்று தெரிவித்தான். வேடன் சொன்னான், உன் நோக்கம் சரியானதுதான். ஆனால் கொடிய மிருகங்களிடமிருந்து ஆபத்து நேராமல் இருக்க இன்று ஒரு இரவு நீ என்னுடன் கழித்துவிட்டு காலையில் உன் பயணத்தை தொடங்கலாம் என்று சொல்லி குணசீலனை தன் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றான் வேடன். வேடன் ரொம்ப நல்லவன் தான். ஆனால் அவன் மனைவி அவனுக்கு நேர்மாறானவள். கணவன் ஒரு சிறுவனை தன்னுடன் அழைத்து வந்ததை கண்டு அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. மிகுந்த கோபத்துடன், ஏது நமக்கே உணவில்லாத போது விருந்தாளி ஒருவனையும் அழைத்து வந்து விட்டீரோ, அழகுதான் என்று ரொம்ப சீறினாள். வேடன், பரவாயில்லே, நீ சிரமப்பட வேண்டாம், என் பங்கு உணவை நான் அந்த சிறுவனிடம் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். காட்டு மிருகங்களின் ஆபத்தை தவிர்க்க கணவனும் மனைவியும் பரண் மீது உறங்குவது வழக்கம். வேடன் குணசீலனை மரத்தின் மீது இருந்த பரண் மீது ஏற்றி தனக்கும் தன் மனைவிக்கும் இடையில் படுக்க வைத்தான். மனைவி சொன்னாள், இந்த சிறுவன் என் அருகிலே படுக்க கூடாது. பரணியில் பாதி இடத்தை எனக்கு கொடுத்துவிட்டு மீதி இடத்தில் நீங்களும் பையனும் வேண்டுமானால் படுத்துக் கொள்ளுங்கள் என்று மீண்டும் சீறினாள். வேடனுக்கு மனைவியின் போக்கு மிகுந்த மனவேதனையை தந்தது.
அவள் மனைவிக்கும் பையனுக்கும் இடையில் படுத்து கொண்டான் வேடன். குணசீலன் கீழே விழுந்து விடாதவாறு அணைத்து கொண்டே தூங்காமல் கண் விழித்திருந்தான் வேடன். நடு இரவில் மனைவியும் சிறுவனும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் வேடன் தனக்கும் மனைவிக்கும் இடையில் குணசீலன் உறங்கும் வகையில் பரணியின் ஒதுக்குப்புறமாக படுத்து தூங்க ஆரம்பித்தான். விரைவில் உறங்கியும் விட்டான். நள்ளிரவில் கண் விழித்த மனைவி இடைஞ்சலாக வந்து சேர்ந்த இந்த பையனை தொலைத்து விட வேண்டும் என்று நினைத்தாள். இரவு நேரமானதால் பரணியின் ஓரமாக ஒதுங்கி படுத்திருப்பவன் வேடன் என்பதையும் தன் பக்கத்தில் படுத்திருப்பவன் சிறுவன் என்பதையும் அவளால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. பரணியின் ஓரத்தில் ஒட்டு படுத்திருந்த தன் கணவனை குணசீலன் என்று நினைத்த அவள் மெதுவாக அவனை உருட்டி கீழே விழும்படி செய்துவிட்டாள். அது காரணமாக மகிழ்ச்சியும் கொண்டாள். கீழே விழுந்த வேடனை காட்டு மிருகங்கள் கொன்றுவிட்டன. பொழுது புலரும் தருவாயில் தற்செயலாக உறக்கம் கலைந்து எழுந்த குணசீலன் வேடனை காணாமல் திகைத்தான். பிறகு எங்கேயாவது வேடன் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ப பரணிலிருந்து கீழே இறங்கி அவரோட பயணத்தை தொடர்கிறார். கணவனை மிருகங்கள் கொன்றுவிட்டதை அறிந்த வேடனின் மனைவி நடந்ததை ஊகித்து தானும் இறந்து விட்டார். பயணத்தின் போது குணசீலன் ஒரு முடவன் தன் குடிசையின் முன்னால் கோல் ஊன்றி நின்று கொண்டிருப்பதை கண்டான். முடவன் குணசீலனிடம் எங்கே போகிறாய், என்ன ஏது என்று விசாரித்தான். குணசீலன் தன் பயணத்துக்கான காரணத்தை சொன்னான். அதை கேட்ட முடவன், அப்படியானால் தம்பி, நீ எனக்காக ஒரு காரியம் செய். எனக்கு பசியே எடுப்பதில்லை. அதற்கான காரணத்தையும் நீ தவமிருக்க போகும் தேவதையிடம் விசாரித்து வா என்று கேட்டுக்கொண்டான். சரி அப்படின்னு ஒப்பி ஒப்புக்கொண்டார் குணசீலனும். அதுக்கு அடுத்தது நாகப்பாம்பு ஒருத்தர் பார்க்கிறோம். நாகம் சொல்லுது, ஆஹ் எனக்கு வந்து சரியாக கண் தெரிய மாட்டேங்குது, இந்த சிரமத்திலிருந்து விடுபட நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீ தேவதை கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பாம்பு சொல்றதுக்கும் ஒப்புக்கொண்டு குணசீலன் திருப்பி பயணத்தை தொடர்றாரு. மூணாவதார மாமரத்தை ஒண்ண பாக்குறாரு. அந்த மாமரம் குணசீலன் கிட்ட சொல்லுது, என்னுடன் என்னுடைய எல்லா கனிகளிலுமே புழுவும் பூச்சியும் உற்பத்தியாகி விடுகின்றன. அதனால் மக்கள் என் கனிகளை பயன்படுத்துவதே இல்லை. என் பழங்களை ஏன் புழுவும் பூச்சியும் வருது அப்படிங்கிறத நீ தேவதை கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரி, மாமரம் சொல்றதையும் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு குணசீலன் ஒப்புக்கொண்டுள்கிறார். சிறுவன் காட்டை அடுத்து உயர்ந்திருந்த மலை சிகரத்தை அடைந்தான். அங்கே ஓரிடத்தில் அமர்ந்து தேவதையை நினைத்து கடும் தவம் பழகினான். அவர் கடும் தவத்துக்கு மயங்கி தேவதை அவர் முன்னாடி காட்சியளிக்கிறாங்க. குழந்தாய், உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ தாராளமாக கேள், நீ கேட்பது எல்லாத்தையுமே நான் தரேன் அப்படின்னு சொல்லி தேவதை சொல்றாங்க. குணசீலன் சொல்றாரு, அன்னதானம் செய்வதோட பலன் என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தேவதை சொல்றாங்க, மகனே, உன் கேள்விக்கான பதிலை நீயாகவே அறிந்து கொள்ள செய்கிறேன். உன் நாட்டு அரசனுக்கு பத்து மாதம் கழித்து காலை ஐந்தரை மணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது. நீ அரசனை சென்று சந்தித்து பிறக்கும் குழந்தையின் உடல் தரையின் மீது படுவதற்குள்ளாக அதை தங்க தாம்பாளத்தில் ஏந்தும்படி செய்து அந்த குழந்தையிடம் அன்னதானத்தின் பலனை பற்றி கேள். அது கூறும் பதிலில் அன்னதானத்தின் மகிமையை அறிந்து கொள்வாய் என்று தெரிவித்தது. அடுத்தபடி குணசீலன் முடவன், பாம்பு, மாமரம் ஆகியவற்றின் சந்தேகங்களையும் தேவதையிடம் தெரிவித்து அவற்றுக்கான பதில்களை தெரிந்து கொண்டான். தேவதை ஆஹ் மேலும் உனக்கு இதை தேவையானது தயங்காமல் கேள் என்றது. குணசீலன் தனக்கென்று எதுவுமே வேண்டாம் என்று தெரிவித்து விட்டான். தேவதை அவனை ஆசிர்வதித்து மறைந்தது. குணசீலன் மீண்டும் ஊர் திரும்பும் வழியில் மாமரம் அவனை வரவேற்றது. மாமரமே, கடந்த பிறவியில் நீ பெரும் பணக்காரனாக இருந்தாயாம். ஆனால் உன் பணத்தை ஒரு சிறிது கூட பிறருக்கு பயன்படுத்தாமல் கஞ்சமாக இருந்தாயாம். நீ எந்த இடத்தில் உன் செல்வத்தை ஏராளமாக தங்க கட்டிகளாக மாற்றி புதைத்து வைத்திருந்தாயோ அதே இடத்தில் இந்த ஜென்மத்தில் நீ மாமரமாக வளர்ந்திருக்கிறாய். நீ உன் செல்வத்தை பிறருக்கு பயன்படுத்தாதிருந்த காரணத்தினால்தான் உன் கனிகள் புழுத்து போகின்றன என்று தேவதை கூறியதை தெரிவித்தான் குணசீலன். காரணத்தை அறிந்த மாமரம், இதை கேட்டு வந்ததற்கு மிக்க நன்றி, தயவு செய்து நீயே இந்த தங்க கட்டிகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. குணசீலன் தங்க கட்டிகளுடன் ஊர் திரும்பும் வழியில் நாகப்பாம்பு அவனை வரவேற்றது. அவன், பாம்பே, நீ மாணிக்க கல் வைத்திருக்கிறாயாம், அதை யாருக்காவது நீ கொடுத்து விட்டால் உன் கண் பார்வை சரியாகிவிடும் என்று தேவதை கூறியது என்றான். பாம்பு உடனே மாணிக்க கல்லை கக்கி வெளியே எடுத்து, அப்படியானால் காரணத்தை அறிந்து வந்த நீயே இந்த மாணிக்கத்தை எடுத்துக்கொள் என்று வேண்டியது. குணசீலன் மாணிக்கத்துடன் சென்றபோது முடவன் அவனை வரவேற்றான். முடவனிடம் அவன், நீங்கள் அறிந்துள் அறிந்துள்ள கலையை பிறருக்கு போதிக்க வேண்டும், அவ்விதம் செய்யாததனால் உங்களுக்கு பசியின்மை இருப்பதாக தேவதை தெரிவித்தது என்றான். முடவன், அப்படியா, மிக்க நன்றி, நான் அறிந்த கலையை உனக்கே போதிக்கிறேன் என்று சொல்லி குணசீலனுக்கு தான் அறிந்த கலையை கற்பித்தான். குணசீலன் அரசனின் மாளிகையை அடைந்தான். மன்னனை சந்தித்து, அரசே, பத்து மாதங்களுக்கு பிறகு தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று நாள் நேரம் ஆகியவற்றை திட்டவட்டமாகவும் தேவதை சொன்ன ஏனைய விவரங்களுடன் தெரிவித்தான்.
குணசீலன் சொன்னதை கேட்ட மன்னன் ஆச்சரியமும் ஆனந்தமும் கொண்டான். அந்த குழந்தை பிறக்கும் வரையிலும் குணசீலன் அரண்மனையிலே தங்க வைத்து உபசரித்தான் மன்னன். குணசீலன் குறிப்பிட்ட காலம் நெருங்கியது. அரசன் குணசீலன் சொன்னபடியே அந்த புற பெண்களை அழைத்து பிறக்கும் குழந்தை தரையில் விழும் முன் தங்க தாம்பாளத்தில் அதை ஏந்தி கொண்டு வாருங்கள் என்று கட்டளை பிறப்பித்தான். பெண்கள் அவ்விதமே குழந்தையை கொண்டு வந்தனர். குணசீலன், குழந்தையே, அன்னதானத்தின் பலனை பற்றி தெரிவிப்பாயாக என்றான். குழந்தைக்கு தேவதையின் திருவருளால் முற்பிறவியில் நினைவு வந்தது. அது, உன்னை நான் தான் வேடன் காட்டில் சந்தித்தேன். அப்போது நான் உனக்கு உணவு அளித்ததன் பயனாகவே இப்போது அரசகுமாரனாக பிறந்திருக்கிறேன். எனது அந்த செயலை தடுத்த என் மனைவியோ இப்போது இதே ஊரில் உள்ள செரியில் பன்றியாக பிறந்திருக்கிறாள் என்று சொன்னது. அன்னதானத்தின் சிறப்பை குழந்தையிடம் அறிந்த குணசீலன் ஊர் திரும்பினான். நான் கிளம்பியது முதல் நடந்ததை அனைத்தையும் தாயிடம் விளக்கினான். அன்னதானத்தின் பெருமையை கேட்ட அவள் மிகவும் மகிழ்ந்து எப்போதும் போலவே விருந்தினரை உபசரித்து வாழ்ந்து முடிவில் நற்கதி பெற்றாள். இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? குழந்தை என்ன சொல்லுச்சு? நான் வேடனா இருந்து உனக்கு நான் உணவு கொடுத்தனால்தான் இந்த ஜென்மத்துல நான் அரசகுமாரனாக பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம அன்னதானம் அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது அடுத்த ஜென்மத்துல நம்மளுக்கு மிகப்பெரிய பலமா நம்மளுக்கு வந்து துணையா நிற்கும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அன்னதானம் மற்ற தானத்தை விட அன்னதானம் அப்படிங்கிறத நம்ம செய்யும் போது ஒரு பசியை ஆற்றும் போது அவங்க வயிறும் சரி அவங்க மனமும் சரி குளிர்ந்து நம்மளை ஆசிர்வதிக்கும். அந்த ஆசிர்வாதம் மிகப்பெரிய பலனை அடுத்த ஜென்மத்தில் நமக்கு அருள் புரியும். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அனைவரும் முடிந்தவரை அன்னதானம் என்னும் விஷயத்தை செய்வோம், நலன் பெறுவோம். நன்றி.